ப்ரீ மேட்ரிமோனியலுக்கு நாங்கள் இந்த ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். மிட் நைட் வந்து ஒரு கால் வருது, அப்ராட்லேருந்து ஒருத்தவங்க பேசுகிறாங்க. என்னோட உட்பி வந்து என்கிட்ட ஏதோ பொய் சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. சார் சப்ஜெக்ட் கிளம்பிட்டாங்க சார். ஏய் என்னடா சொல்கிற, அவங்க ரெகுலராக போயிட்டுருக்க இது தானே. இல்லை சார் திடீர்னு கிளம்பிட்டாங்க சார், க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். டீம் வந்து என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னா, சார் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க சார். அவங்க ஆஃபீஸ்லேருந்து வந்த நாள் அன்னைக்கு ஒரு பர்சன் வந்து உள்ளர வராரு. இந்த பர்சன் எப்படி வராரு அப்படின்னா, ஏன் அந்த அந்த சூழ்நிலைக்கு என்ன வேஷம் போடணுமோ அந்த வேஷம் போட்டு தான் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு தரும். அதில் யாரும் இல்லைங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டாங்க.
ம்.
பட் எல்லாமே இங்கே ரெக்கார்டட் ஆகிட்டு இருக்கு. நம்ம எல்லா ப்ரூஃபையும் கொடுத்துட்டோம். பட் அவங்கக்கிட்ட பதில் இல்லையே.
ம்.
அந்த ஒரு ஆவேசத்துலேயே அவங்க கடகடன்னு டிசைட் பண்ணிட்டாங்க. இவர் உடனே இந்தியா கிளம்பி வந்துட்டு எங்ககிட்ட இருந்து இந்த ப்ரூஃப் எல்லாத்தையும் பென் டிரைவில் போட்டு காப்பி பண்ணிட்டு எடுத்து
ம். அப்புறமா வந்து இல்ல நான் இந்த விஷயத்த மாத்திக்கிட்டேன், நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ண.
கல்யாணம் பண்ணி அவங்க லைஃப் நாசமாக போய், சாரி சார் உங்களை நான் அன்றைக்கே நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்காம விட்டுட்டோம். ஸோ அந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏன் ஒரு டிடெக்டிவ் கன்சல்ட் பண்ணக்கூடாது?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட detective prabhu அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர் வந்து நம்ம கிட்ட பேசும்பொழுதுலாம் அவர் பார்த்ததுல ரொம்ப முக்கியமான கேஸ்லாம் நம்ம கிட்ட ஷேர் பண்ணுவார் இல்லையா? இன்னைக்கும் அந்த மாதிரி ஒரு முக்கியமான கேஸ் தான் நம்ம கூட ஷேர் பண்ண போறாங்க. வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க வந்து எப்பவுமே எங்ககிட்ட வந்து நிறைய முக்கியமான கேஸ்லாம் ஷேர் பண்ணுவீங்க. நீங்க டெய்லி நிறைய கேஸஸும் பார்த்துட்டே இருக்கீங்க. ஆனா இந்த ஒரு கேஸ்க்கு நீங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான கேஸ்? அது மட்டும் இல்லாம மக்கள் வந்து இந்த விஷயத்துல கொஞ்சம் அவேர்னஸோட இருக்கணும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
டெஃபினெட்லி அது வந்து ப்ரீ மேட்ரிமோனியலுக்கு நாங்கள் இந்த ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். Because ஒருத்தவங்களோட லைஃப்பை வந்து எங்களை நம்பி நீங்கள் ஒப்படைக்கிறத நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம். ஒரு பொண்ணோட லைஃபோ இல்லை ஒரு பையனோட லைஃபோ அதை நாங்கள் தீர விசாரித்து நாங்கள் ரிப்போர்ட்டாக கொடுக்குறோம். ரீசெண்டாக நாங்கள் ஒரு கேஸ் பார்த்தோம். எனக்கு வந்து ஒரு மிட் நைட் வந்து ஒரு கால் வருது, அப்ராட்லேருந்து ஒருத்தவங்க பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு அவரை இன்ட்ரோ பண்ணிக்கிறாரு, நான் இந்த கண்ட்ரியில் இருக்கேன் அது எல்லாமே சொல்கிறாரு.
ம்.
சொல்லிட்டு எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு சார், பட் என்னோடய உட்பி வந்து என்கிட்ட ஏதோ பொய் சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் அவளை நம்புறதா வேண்டாவா அப்படின்னு எனக்கு தெரியல. பொய்னா என்ன மாதிரியான விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு சரியாக புரியல, நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப அவர் ஒரு விஷயத்த சொல்கிறார். என்னென்னா, என்னோடய உட்பியை வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் அங்கே பார்த்தேன், அவங்கள மாலில் பார்த்தேன், தியேட்டரில் பார்த்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் நான் அவகிட்ட இதெல்லாம் கேட்க முடியாது. நீ எங்கே இருக்க இப்போ அப்படின்னு கேட்குறப்ப நான் ஆஃபீஸில் இருக்கேன். அவங்க வந்து ஒரு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெகுலராக சொல்கிறாங்க. ஆனால் இவருக்கு வந்து இப்போ மற்றவங்க அந்த நாள் குறிப்பிட்ட நாள் இப்போ தேர்ஸ்டேனா தேர்ஸ்டே நான் அவங்கள அங்கே பார்த்தேனே அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறப்ப நீ எங்கே இருந்த தேர்ஸ்டே அப்படின்னு அவர் கேட்குறாரு. நான் ஆஃபீஸில் தாங்க இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இது வந்து அவருக்கு டவுட் ஆகிடுது. டவுட் ஆகிட்டு எங்ககிட்ட வந்து சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி பார்த்து தரணும் சார் அவங்கள, இன்னொரு 2 மாதத்தில் எங்களுக்கு கல்யாணம் இருக்குது, நான் நெக்ஸ்ட் மந்த் நான் இந்தியா வந்துடுவேன், எனக்கு அதுக்குள்ளார நீங்கள் எனக்கு ரிப்போர்ட் கொடுத்துடணும் சார் அப்படின்னாரு. சார் நான் பண்ணித்தரேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இந்த கேஸை எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நாங்கள் கேஸ் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அவங்க கொடுத்த அந்த லொக்கேஷனுக்கு நம்ம டீமை போய் ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த லொக்கேஷனை அனலைஸ் பண்ணுவோம். அந்த சரௌண்டிங்ஸில் எப்படி இருக்குது, because நாங்கள் ஒரு சர்வலன்ஸ் பண்ணுறோன்னா க்ளீனாக இருக்கணும்.
ம்.
நாங்கள் அங்கே நிற்க முடியுமா, நாங்கள் அப்சர்வ் பண்ணணும், ஒரு மானிட்டரிங் பண்ணணும்னா நாங்கள் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான். சில பிரச்சனைகள்லாம் இருக்குது ஃபீல்டை பொறுத்த வரைக்கும். ஸோ நான் அதெல்லாம் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறது நாங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்காக ஒரு டீம் அனுப்புகிறோம். டீம் பார்த்துட்டு சார் அங்கே நிற்க முடியாது, ரொம்ப லோன்சமான ஒரு ஸ்ட்ரீட்டு, அந்த தெருவில் ஒரு மணி நேரத்துக்கு ஒருத்தர் நடந்து போனாலே பெரிய விஷயம் சார், அங்கே நிற்க முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே.
சரி நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு இவங்க டெய்லி இவங்களை மானிட்டர் பார்த்துக்கிட்டே தான் சர்வலன்ஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இவங்களை டெய்ல் பண்ணிகிட்டே போகிறாங்க. இவங்க ஒரு வெஹிக்கிள் வச்சுருக்காங்க, ஒரு ஆக்டிவா ஒன்று வச்சுருக்காங்க. ஆஃபீஸ் போகிறாங்க, ரெகுலராக மூவ்மெண்ட் இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு 3-4 டேஸாக வந்து பெருசாக எதுவும் அட்வர்ஸாக எதுவும் கிடைக்கலங்கிறப்போ நம்ம டீமும் வந்து ரிஸ்க் எடுத்து தான் நிற்கிறாங்க. Because அந்த இடத்துல நிற்கிறப்ப என்கொயரி ஆகிடும். That means ஒரு வேறு யாரோ பார்த்துட்டு எதுக்கு இங்கே நிற்கிறீங்க அந்த மாதிரிலாம் கொஸ்டின் வந்துச்சுன்னா அந்த ஸ்பாட்டில் அகைன் வேறு ஒரு டீம் போட்டால் மட்டும்தான் பண்ண முடியும்.
ம்.
ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி நாங்கள் என்ன யோசித்தோன்னா, டெய்ல் பண்ணுறதுக்கு ஒரு டீமை போட்டுட்டு மானிட்டரிங் அந்த ரெசிடென்ஸை வந்து மானிட்டரிங் பண்ணுறதுக்காக நாங்கள் எங்கள் வெஹிக்கிளில் ஒரு டிவைஸ் ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் வச்சிட்டோம். That means ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணி எங்கள் வெஹிக்கிளை அந்த வீட்டு முன்னாடி நிப்பாட்டி வச்சாச்சு. ரெகுலர் மூவ்மெண்ட் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு 3-4 டேஸாக இப்படியே தான் இருக்குது. குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நாங்கள் அங்கே ஸ்ட்ரீட்டில் இல்லை, பட் எங்கள் வெஹிக்கிள் அங்கே இருக்குது. அங்கே வந்து எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், எல்லாமே ரெக்கார்டட் ஆகிட்டே இருக்குது. 9 மணிக்கு ஆஃபீஸ் கிளம்பி போனாங்க. 9:30க்கு உள்ளார ஆஃபீஸ்க்குள்ளார போயிடுறாங்க. ஒரு 11 o'clock 11:30க்கெலாம் கிளம்பி வந்துடுறாங்க.
ஆஃபீஸ்ல இருந்து. ம்.
ஆஃபீஸ்லேருந்து இவங்க கிளம்பி வந்துடுறாங்க. சார் டீம் ஃபோன் பண்ணுது, சார் சப்ஜெக்ட் கிளம்பிட்டாங்க சார். ஏய் என்னடா சொல்கிறேன், அவங்க ரெகுலராக போயிட்டுருக்க இது தானே. இல்லை சார் திடீர்னு கிளம்பிட்டாங்க சார், க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள், வெளியே எங்கேயாவது போகிறாங்களா பாருங்கள், மால் அந்த மாதிரி ஏதாவது போகிறாங்களா பாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம டீமுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம். டீம் வந்து என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னா, சார் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க சார் அப்படின்னாங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்களா, டைம் என்னடா பாருன்னா, அவங்க வந்துட்டாங்க ஒரு 11:45 12 o'clock அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ரெகுலராக ஒன்றுமே இல்லை, because அந்த ஸ்ட்ரீட்டில் மூவ்மெண்ட்டே இருக்காது. நாங்கள் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் வெஹிக்கிள் அங்கே போட்டது மட்டும்தான். ஸோ அது ரெக்கார்டட் ஆகிட்டே இருக்குது.
ஓகே.
இவருக்கு நாங்கள் வந்து இன்பிட்வீன் கேப்பில் வந்து டெய்லி மூவ்மெண்ட்ஸை நாங்கள் வந்து எங்களோட கிளைண்ட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இல்லை சார் அவங்க ஆஃபீஸ் போயிருக்காங்க, இந்த ட்ரெஸ் கோட்டில் இருக்காங்க, இங்கே போனாங்க, பூ வாங்கினாங்க, ஏதோ சம்திங் நாங்கள் அவங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதை மட்டும் நாங்கள் ரிப்போர்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பட் பெருசாக எதுவும் எங்களுக்கு அட்வர்ஸாக கிடைக்கல. இன்னைய குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நாங்கள் அந்த நாள் அன்னைக்கு அவங்க ஆஃபீஸ்லேருந்து வந்த நாள் அன்னைக்கு ஒரு பர்சன் வந்து உள்ளார வராரு. இந்த பர்சன் எப்படி வராரு அப்படின்னா, ஒரு திருட்டு இப்போ தப்பு பண்ணுறவங்க ஒரு திருட்டுத்தனமாக வருவாங்கல்ல, இந்த அம்மா வராங்க, கேட் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க.
அந்த அந்த நபர் வராரு, இவங்க உள்ளார போயிடுறாங்க. இவங்க வந்துட்டு வேறு யாராவது ஸ்ட்ரீட்டில் இருக்காங்களான்ட்டு திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. இது எல்லாமே எங்கள் இதில் டிவைஸில் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது. வந்துட்டு இப்போ உள்ளார போயிடுறாங்க. முடிஞ்சிருச்சு. ஒரு 2 hours 3 hours கழித்து போயிடுறாங்க. மறுபடியும் இவங்க என்ன பண்ணுறாங்க, வண்டி எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போயிடுறாங்க.
2-3 ஹவர்ஸ்ல திருப்பி ஆஃபீஸ் போயிடும்.
2-3 ஹவர்ஸில் மறுபடியும் ஆஃபீஸ் போகிறாங்க. அவங்க என்ன சொல்லிட்டு வந்தாங்களோ நமக்கு தெரியாது. அப்படியே ஹாஸ்பிட்டல் போகிறேன் ஏதாவது ரீசன் சொல்லியிருக்கலாம். அவங்க அந்த மாதிரி ஆஃபீஸ் போய்ட்றாங்க. போயிட்டு எப்பவுமே போல் ஆஸ் யூஷுவல் 6:30க்கு ஆஃபீஸ் விட்றாங்க. இவங்க வந்துடுறாங்க. இப்போ இல்லை, இவங்க முன் இந்த நபர் வந்து உள்ளே வந்தார்ல, அவர் வந்து பிஃபோராக கிளம்பி போயிடுறாரு.
கிளம்பும்போது 2 பேரும் ஒண்ணா கிளம்பிடுறாங்க. ஓகே. ம்.
இவங்க வந்து செக் பண்ணுறாங்க, ரோட்டில் யாராவது நம்மளை பார்த்தாங்களா, வேறு யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதில் யாரும் இல்லைங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டாங்க.
ம்.
பட் எல்லாமே இங்கே ரெக்கார்டட் ஆகிட்டுருக்கு. இந்த போனதுக்கப்புறமா நாங்கள் ஈவினிங் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். அவர் கிளைண்ட்டுக்கு வந்து இவங்க வந்துட்டாங்க வீட்டுக்கு, இது 10 மணிக்கு நாங்கள் சர்வேலன்ஸ் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சார் அவங்க வந்துட்டாங்க, ஏதோ அட்வர்ஸ் இல்லைங்கிற மாதிரி 4 நாளாக ரிப்போர்ட் கொடுத்துட்டோம். பட் நாங்கள் இன்றைக்கி சொல்கிறோம் சார், இந்த மாதிரி அவங்க ஆஃபீஸ்லேருந்து, என்னது ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்களா? இல்லையா, அவங்க ஆஃபீஸில் தான் நாங்கள் இருந்தாங்க. எத்தனை மணிக்கு சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நான் கிளைண்ட்டுக்கிட்ட கேட்குறேன். இல்லை, இன்றைக்கி ஃபுல்லாக அவங்க ஆஃபீஸில் தான் இருந்தாங்க. இல்லை சார், அவங்க 11:30 11:45க்கெலாம் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க சார். அதுக்கப்புறம் 3:30க்கெல்லாம் அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. இன்பிட்வீன் கேப்பில் அவங்க வீட்டில் தான் சார் இருந்தாங்க. அப்படியா, எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கிளைண்ட்டு கேட்குறாரு. நான் கிளைண்ட்டுக்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு நபர் வந்தார் சார், இதில் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
ம். ம்.
நான் அந்த ஆள் ஒத்துக்க மாட்டேங்கிறார்.
ஓகே.
இல்லைங்க, நான் தான் ஃபோன் பண்ணேன், அவங்க என்கிட்ட பேசினாங்க.
இது இவங்க 2 பேரும் வந்து லவ்வா இல்லைன்னா வந்து வீட்ல பார்த்த பொண்ணா சார்?
என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சுங்க.
ஓகே. ஆ.
என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சு. 2 மாதத்தில் கல்யாணம் இருக்குது.
ம்.
அடுத்த மாதம் வந்து அவர் இந்தியாவுக்கு வராரு.
ஓகே.
ஒரு என்கேஜ்மெண்ட் ஆன பர்சனை இவங்க சீட் பண்ணுறாங்க.
ம்.
எதுக்காக ப்ரீ மேட்ரிமோனியலுக்கு நாங்கள் வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான சில விஷயங்களை நாம் பார்த்தா மட்டும்தான் அது தெரிய வரும். நீங்கள் எல்லாருமே பக்கத்து வீட்டுக்காரர் இப்போ ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு, எங்கள் மாமா பையன் ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருப்பாங்க.
ஓகே.
அதுக்காக பொண்ணு எடுத்துப்பாங்க, பையன் எடுத்துப்பாங்க. பட் பையனை பற்றி கேரக்டர் வெரிஃபிகேஷனும் பொண்ணை பற்றி கேரக்டர் வெரிஃபிகேஷன் யார் பண்ணுவாங்கன்னா நாங்கள் தான் பண்ணணும்.
Okay sir. ம்.
உங்கள் சொந்தக்காரங்க மத்தியில் நீங்கள் கேட்குறப்ப ரொம்ப நல்ல பையன்ப்பா, ரொம்ப நல்ல பொண்ணுப்பான்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களோட என்ன இருக்குங்கிறது தெரியாதுல்ல.
ம்.
நாங்கள் பண்ணணும். அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. இந்த கேஸ்க்கு வருவோம். நான் கிளைண்ட்டுக்கு இந்த மாதிரி ஓரலாக சொல்கிறப்ப அவர் அதை அக்செப்ட் பண்ணல. சார் எப்படி சார் சொல்கிறீங்க? சார் என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது சார், நான் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிச்சு, எனக்கு உடனே அனுப்புங்க சார். சார் இருங்க, அவசரப்படாதீங்க, நீங்கள் என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த நபர் யாருங்கிறதெல்லாம் தெரியாது, ஏதாவது ஒரு வேலையாக கூட வந்திருக்கலாம், நம்ம பொறுமையாக இருப்போம், இந்த இன்னும் 2 நாள் நாங்கள் சர்வலன்ஸ் பண்ணி தரோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, சரி ரைட்டு பண்ணி தருவோம் அப்படின்ட்டு நாங்கள் விட்டுட்டோம். அடுத்த நாள் இதே மாதிரி தான் ஆகுது. ஆக்சுவலாக இந்த பொண்ணோட பேரண்ட் வந்து 2 பேருமே ஒர்க் பண்ணுறாங்க.
ஓகே.
அவங்க அம்மாவும் ஒர்க் பண்ணுறாங்க, அப்பாவும் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க எல்லாருமே, இந்த பொண்ணு உள்பட எல்லாருமே 9 o'clock 9:30க்குள்ளார எல்லாருமே கிளம்பிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் மார்னிங் போனாங்கன்னா ஈவினிங் தான் இவங்க எல்லாம் ரீஅசம்பிள் ஆகுது அங்கே அந்த இடத்துல ஃபேமிலிக்குள்ளார ஒரு ஒன்றா ஆகுறது. இதை இந்த பொண்ணு கரெக்டாக அனலைஸ் பண்ணிட்டு தனக்கு இதுவாக யூஸ் பண்ணிக்குது. என்னென்னா என்கேஜ்மெண்ட் பண்ணவனையும் சீட் பண்ணுது, இங்கேயும் ஒரு affair வச்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே.
இந்த பையன் தொடர்ச்சியாக 3 நாளாக வரான். ஃப்ரைடே சாட்டர்டே, இந்த தேர்ஸ்டே ஃப்ரைடே சாட்டர்டே வரைக்கும் தொடர்ச்சியாக 3 நாள் வரான்.
சண்டே இவங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த பையனுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கல. இதை நான் எப்படி சொல்கிறது, எல்லாமே வீடியோவில் க்ளீனாக இருக்குது. இவங்க வர்றது போகிறது, இவங்க இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, சில சில விஷயம்லாம் பண்ணுவாங்க. அவன் பத்திரமா யாரும் இல்லையா பார்க்கலையா, டாட்டா காட்டுறது, ப்ளைன் கேஸ் கொடுக்குறது, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டே இருக்கு.
ஆ.
இந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி நாங்கள் கேஸ் பண்ணுறதுங்கிறது வேறு.
ம்.
ஒரு மொத்தமாக வெரிஃபை பண்ணிவிட்டு சார் இவங்க நல்ல கேரக்டர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ப்ரொசீஜர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்கேஜ்மெண்ட் ஆனவனை சீட் பண்ணதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ம். இத வந்து நீங்க உங்க கிளையண்ட் கிட்ட சொல்லும்போது அவர் இத எப்படி எடுத்துக்கிட்டாரு சார்?
அவர் என்ன அழதான் செஞ்சார், வேறு என்ன பண்ணுறது. எங்கள் ஃபேமிலியெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, ரொம்ப எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், இதை நான் எப்படி சொல்லி நிப்பாட்டுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க.
ம். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து அவங்க அந்த கல்யாணத்த எப்படியும் கண்டிப்பா பண்ணியிருக்க மாட்டாங்க. ம்.
கல்யாணம் பண்ணல, அது ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அவங்க கிட்ட அந்த நம்ம எல்லா ப்ரூஃபையும் கொடுத்துட்டோம். பட் அவங்கக்கிட்ட பதில் இல்லையே, இது யார் இந்த டைமில் யார் இவன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க பதில் சொல்லலைல்ல.
ம். ஆ. ம்.
அவங்க பேரண்ட்ஸ் மூலிமா அவங்க பேசி இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஆனா வந்து ஒரு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு 2 மாசம் இருக்கும்போது அந்த கல்யாணம் நிக்கிறது அப்படிங்கிறது வந்து எப்படி இருந்துச்சு அதுன்றது உங்களுக்கு தெரியுமா சார்?
இல்லை, சொசைட்டிக்குள்ளார அந்த ஃபேமிலி எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள்.
ம்.
அந்த பொண்ணை பெற்றவங்களே இருக்கட்டும், அவங்க எவ்வளோ விஷயத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. உன் பொண்ணு சரியில்லை, உன் பொண்ணோட கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லி ஒரு கல்யாணத்தை நிறுத்துறாங்க. ஏதோ ஒரு எக்கனாமிக்கல் ப்ராப்ளம், ஏதோ ஒரு ஆக்சிடென்ட், ஏதோ சம்திங்னா கூட பரவாயில்ல, உன் பொண்ணு சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த கல்யாணத்தை நிறுத்துறப்போ அந்த பொண்ணோட ஃபேமிலி எவ்வளோ பாதிக்கப்படும்.
ம்.
பையன் விட்டுருங்க, ஏதோ ஒரு விஷயம், அந்த பொண்ணோட லைஃபு அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை.
ம். ம். இப்ப அந்த வந்துட்டு போன பையன் யாரு? என்ன அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சுதா சார்?
இல்லை, அதை பற்றி இவங்க கேட்கவே இல்லை. Because அவங்க அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு ஆவேசத்துலேயே அவங்க கடகடன்னு டிசைட் பண்ணிட்டாங்க.
ம்.
இவர் உடனே இந்தியா கிளம்பி வந்துட்டு எங்ககிட்ட இருந்து இந்த ப்ரூஃப் எல்லாத்தையும் பென் ட்ரைவில் போட்டு காப்பி பண்ணிட்டு எடுத்துட்டு அவங்க அவங்க வீட்டில் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
கொடுத்து அதை பேசினாங்க, பேசி ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இப்போ வந்து இந்த கேஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா, என்கேஜ்மென்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு சந்தேகம் வருது அப்படின்னும்போது ஒரு டிடெக்டிவ வந்து அணுகுறாங்க. ஆனா பொதுவாவே என்கேஜ்மென்ட்க்கு முன்னாடி ஒரு டிடெக்டிவ ஏன் அணுக மாட்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதுதான் எனக்கும் புரியல.
ம்.
Because ஒரு லைஃப்பை ஒரு நம்ம ஒன்றும் 100 வருஷம் 200 வருஷம் எல்லாரும் வாழ போகிறது கிடையாது. வாழ்கிறது ஒரு 50 வருஷமோ 60 வருஷமோ அந்த வாழ்க்கையை நிம்மதியாக ஒரு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும். ஸோ அந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏன் ஒரு டிடெக்டிவ் கன்சல்ட் பண்ணக்கூடாது? சார் என்னோட இந்த மாதிரி என்னோட பிரைடை பார்த்து கொடுங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னால் அதுக்கு நாங்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ண போகிறோம்.
ம்.
நாங்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ணி அவங்க கேரக்டர் அனலைஸ் பண்ணி அவங்க என்ன மாதிரியான ஒரு கேரக்டரில் இருக்காங்க அது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கொடுத்தோன்னா உங்கள் லைஃப் நல்லா இருக்க போகுது.
ம்.
ஸோ ப்ரீ மேட்ரிமோனியலுக்கு நான் ஏன் முக்கியத்துவம் தரேன் அப்படின்னா, உங்கள் லைஃப்பை நீங்கள் தொடர்ச்சியாக சந்தோஷமாக கொண்டு போகணுன்னா அதுக்கு டிடெக்டிவ் ஒருத்தன் வேணும்.
இப்ப வந்து வேலுன்னு சொல்லி ஒரு படம் இருக்கு இல்லையா? அந்த படத்துல கூட வந்து டிடெக்டிவ் இருப்பாங்க. என்னன்னா, இது நம்ம ஒருத்தர வந்து டிடெக்டிவ் வச்சு நம்ம வாட்ச் பண்றோம் அப்படிங்கிறது சப்போஸ் லீக் ஆயிருச்சு அப்படின்னா, அது வந்து இப்ப யார வந்து வாட்ச் பண்ண சொல்றாங்களோ அவங்க வந்து பயங்கரமா கோச்சுப்பாங்க, சண்டை போடுவாங்க இல்லையா சார்? ஸோ அதனால தான் வந்து வரமாட்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமும் டிஸ்க்ரீட்டாக தான் இருக்கும்.
ம்.
That means நாங்கள் நாங்கள் அந்த சொசைட்டிக்குள்ளார எப்படி இருக்கோங்கிறது எங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான்.
ம்.
நான் ஆட்டோக்காரனாக இருப்பேன், நான் பிச்சைக்காரனாக இருப்பேன். ஏன் அந்த அந்த சூழ்நிலைக்கு என்ன வேஷம் போடணுமோ அந்த வேஷம் போட்டு தான் எங்களுக்கு தேவையான ரெக்குயர்மெண்ட்டை நாங்கள் கவர் பண்ணுறோம்.
ஓகே.
கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட்டை நாங்கள் எப்படி கவர் பண்ணோம், நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணி தான் பண்ணுவோம் டிஸ்க்ரீட்டாக. கிளைண்ட்டுங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. சில பேருக்கு வந்து நீங்கள் இது கரெக்டாக வருமா அப்படின்னு தெரிய அந்த ஒரு பயத்திலே இருப்பாங்க.
ம்.
இவங்ககிட்ட சொன்னால் இது வெளியே யாருக்காவது விஷயம் கசிஞ்சிருமோ, அதனால் நம்ம பொண்ணோட லைஃபுக்கு பையனோட லைஃப்க்கு ஏதோ பிரச்சனை வந்துருமோங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு சங்கடம் இருக்கும். அதனால் மட்டும்தான் வரமாட்டாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
ம்.
பட் நீங்கள் தாராளமாக எங்களை நம்பி வரலாம்.
இப்போ வந்து சில டைம் சில கேஸ் நடந்திருக்கும் இல்லையா? உங்ககிட்ட வந்து இவங்கள வந்து செக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்திருப்பாங்க. நீங்க செக் பண்ணி இவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி தப்புலாம் இருக்கு, நீங்க உங்க பொண்ணையோ பையனையோ கொடுக்காம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருப்பீங்க. அதுக்கப்புறமா வந்து இல்ல நான் இந்த விஷயத்த மாத்திக்கிட்டேன், நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ண சம்பவம்லாம் இருக்கா சார்?
கல்யாணம் பண்ணி அவங்க லைஃப் நாசமாக போய், சாரி சார் உங்களை நான் அன்றைக்கே நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்காம விட்டுட்டோம், இந்த மாதிரி என் பொண்ணை சீட் பண்ணிட்டான் சார், விட்டுட்டு போயிட்டான், ஏமாற்றிட்டு போயிட்டான், அந்த மாதிரிலாம் சொல்லி அழுதவங்களாம் இருக்காங்க.
பொதுவா சார் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நீங்க ஒரு பொண்ணையோ பையனையோ வந்து அனலைஸ் பண்றீங்க அப்படின்னா என்னென்ன கேரக்டர்லாம் அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லி நீங்க வாட்ச் பண்ணுவீங்க சார்?
பேசிக்காக என்னென்னா, ஒரு பையனை பற்றி அவங்க கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் கேட்குறாங்க அப்படின்னா சொசைட்டிக்குள்ளார அவர் எப்படி பிஹேவ் பண்ணுறாருங்கிறது தெரியணும். அவர் வந்து இப்போது ஸ்மோக்கிங் பர்சனாக இல்லை ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்களா அந்த மாதிரி அது வந்து இப்போ ஜென்ரல் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க. பட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது, ஃப்ரெண்ட்ஸு ஸ்டைல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, எல்லோரும் நைட் அவுட் போகிறது அந்த மாதிரிலாம் இருக்காங்களா, இல்லை இவர் லோன்சமாக ஏதாவது தனியாகவே இருந்து யார் கூடவும் சேராமல் இருக்கார், வண்டி ரேஷ் ட்ரைவ் பண்ணுறாரு, இந்த மாதிரி சின்ன சின்ன பெக்குலியராக ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். அதுதான் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு தரும்.
ஓகே.
யார் கூடவும் பேசாமல் இருக்கவன் திடீர்னு சைக்கோவாக இருந்து இப்போ அந்த பொண்ணை போட்டு ஏதாவது பண்ணுவான். அந்த மாதிரி எல்லாரும் கூட ஜோவியலாக இருக்கிறவன் ஒரு கூலாக ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போவாங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் பேசுவோம். நாங்கள் சொல்கிறப்பே சொல்லுவோம், அவர் நல்ல டைப்புங்க, எப்போவுமே சிரித்த மாதிரியே இருப்பார், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் நல்லா மிங்கிள் ஆகி தான் பேசுவார். ஸோ you don't worry, நீங்கள் நம்பி கொடுக்கலாம். நல்ல ஒரு இடத்துல வேலை செய்கிறாரு, அவங்க ஆஃபீஸ் சுற்று வட்டாரத்துலேயும் அவருக்கு நல்ல பேர் இருக்குது, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. இப்போ நாங்கள் பார்த்த வரைக்கும் சில விஷயத்தில் மட்டும் ஒரு ஸ்மோக் பண்ணுறாரு, ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு, என்ன இருக்கோ அதை நம்ம கரெக்டாக சொல்லிடணும். என்ன சார் நீங்கள் பார்த்தீங்க, பையன் பயங்கரமாக குடிக்கிறான் அப்படின்னு சண்டை போட்டவங்களாம் இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் என்ன விஷயமோ அதை நம்ம கரெக்டாக சொல்ல, சார் அவர் வீக்லி ஒன்ஸ் அவர் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு கெட் டுகெதர் மாதிரி போகிறாங்க, அங்கே அசம்பிள் ஆகி ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு, பட் சேஃபாக வந்துடுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி வேறு எதுவும் எங்களுக்கு அட்வைஸாக தெரியல. ஸ்மோக்கிங் பர்சனாக சார் ரெகுலராக ஸ்மோக் பண்ணுறாரு சார், அது மட்டும் தான் அவர்கிட்ட இருக்கிற ஒரே மைனஸ், நீங்கள் பார்த்துங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம்.
ஒரு பொண்ணுகிட்ட வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கான்னு வாட்ச் பண்ணுவீங்க சார்?
ஆமாம்மா, அவங்க யார் கூடலாம் பழகுறாங்க, என்ன மாதிரி பழகுறாங்க, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் என்ன மாதிரி இருக்குது, சிரித்த மாதிரி இருக்காங்களா, உருன்னு இருக்காங்களா, இது எவ்வளோ விஷயம் இருக்குது.
ம். ம்.
ஸோ அவங்க வந்து எப்பவுமே ஒரு எதையோ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க ஒரு பொண்ணுலாம் பார்த்துருக்கேன், சிரிக்கவே மாட்டாங்க, அவங்க கும்பலாகவே இருப்பாங்க. எங்கள் சப்ஜெக்ட்லாம் சொல்லுவாங்க, சார் என்ன சார் இந்த பொண்ணு சிரிக்க கூட மாட்டேங்குதுல அப்படின்லாம் சொல்லுவாங்க எங்கள் டீம்லாம்.
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உம்மனா மூஞ்சிங்கிற பேர் எடுத்த பொண்ணுங்களாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. கேரக்டர் வெரிஃபிகேஷன், வண்டி ரேஷ் டிரைவ் பண்ணுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட மிங்கிள் ஆகி போகிறாங்க, எல்லா விஷயத்தையும் மைன்யூட்டாக சின்ன சின்ன விஷயத்தையும் வாட்ச் பண்ணி நாங்கள் கிளைண்ட்டுக்கு ரிப்போர்ட்டாக கொடுப்போம்.
தொடர்ந்து வந்து ஒரு மேட்ரிமோனியல் கேஸ் பத்தி பேச ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.